ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு என்ஆர்டி நகருக்கு பக்கத்தில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை சென்ட்டுக்குள்ளே வருங்க. கிழக்கு பார்த்த வீடு. வீட்டோட அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குது. நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, போர் வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இருபது அடி பாத வசதியோட நல்ல வீடு. வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த ரேட் தான் சொல்கிறாங்க, முப்பத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். சென்டர் ஆஃப் சிட்டியில் இருக்கனால ஏ டு Z எல்லா ஃபெசிலிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பைலே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடை டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.